அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே உங்களால் சக்ஸஸ் அடைய முடியும். நீங்கள் தெய்வ வழிபாடு, குருநாதர் வழிபாடெல்லாம் பண்ணிக்கங்க, ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு கல்யாணம் ஆயிட்டு ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருந்திருக்கவங்களுக்கெல்லாம் வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா புத்திர பாக்கியம் இருக்குது. ஐந்தாம் இடத்துல குரு வந்திருக்காரு. குல தெய்வ வழிபாடு பண்ணுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. இந்த டைம் சூப்பரான டைமு. அதனால உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி தெய்வ பலம் உங்களுக்கு பரிபூரணமா இருக்கு. இந்த டைம்ல வந்து ஒரு நல்ல குருநாதர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு உபாசன தெய்வம் எடுங்க. மீனராசிக்காரங்களாம் வந்து ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் சம்மந்தப்படுறதுனால ஒரு தெய்வத்தை உபாசனை எடுத்தீங்கன்னா அந்த தெய்வம் வாழ்நாள் ஃபுல்லாவே உங்க கூட வந்து இருந்து துணை நிற்கும். உங்களுடைய கஷ்ட காலங்கள்ல கூட அது விலகி போகாம கைப்பிடிச்சு உங்களை காப்பாற்றும். கஷ்ட காலங்களில் கூட அது இருந்து கைப்பிடிச்சு தூக்கி காப்பாற்றும். அதனால தான் ஒவ்வொருத்தரும் உபாசனை அப்படிங்கிறது பண்ணணும்னு நான் சொல்லுவேன். இந்த உபாசனைக்கு உரிய காலமாக இந்த காலமாக இருக்கனால இந்த காலகட்டத்தில் எடுத்துட்டீங்க. அதுவும் கரெக்டாக நாற்பத்தி அஞ்சு நாள் அப்படிங்கிறதுலாம் ஒன்றரை மாதங்கிறதுனால அந்த டைமுக்குள்ளே முதல் மண்டலத்தை நீங்கள் முடிக்க முடியும். அது மாதிரி பண்ணுங்க. நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ஒரு புனித கோவிலுக்கு போகிறது, புனித யாத்திரை போகிறது, புனித நதிகளை நீராடுறது, இந்த மாதிரி அமைப்பு இருக்குது. இந்த ஒன்றரை மாத காலகட்டத்துக்குள்ள துலாஸ்தானம்னு ஒன்று இருக்குது. அந்த டைமில் ஒரு நதிகளில் நீராடக்கூடிய விஷயங்கள், காவேரி துலாஸ்தானம் பண்ணுங்க. ஆனால் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இது மழை காலகட்டமாக இருக்கனால உங்களுக்கு துளாராசி எப்பவுமே அஷ்டமமாக இருக்கனால காவேரி நதிகளில் நீராடும் போது ம முக்கியமாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா அதனால ஆபத்துகள், கண்டங்கள் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதனால இதை நீங்க பார்த்துக்கங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நதிகளில் நீராடுங்க, அது நல்லது. ஆனால் கவனமாக நீராடுங்க, அது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க ராசிக்கு அது அஷ்டமமா இருக்கு. இவங்க இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான டைமு. நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆக போகுது. அப்போ இவ்வளோ நாளாக நீங்கள் நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஆனால் அது சக்ஸஸ் ஆயிருக்காது. இந்த டைம்ல ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட்டும் கிடைக்கும், வெளியில இருக்கக்கூடிய ஆதரவுமே கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றீங்களா, பண்ணுங்க. நல்ல லாபத்தை ஏற்படுத்த முடியும் உங்களால. அதே மாதிரி உங்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வரதுக்கு இது ஒரு சூப்பரான டைமு. அதே